எப்போதுமே ஒரு செய்தி வந்து ஒரு கோஷ்டி சந்தோஷப்படுத்தும், இன்னொரு கோஷ்டி அப்செட் ஆக்கும்.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு ரெண்டு செய்தி வந்திருக்கு.
ம்.
ஒரு செய்தி தேசிய செய்தி, இன்னொரு செய்தி மாநில செய்தி.
அப்போ அப்ப நாலு கோஷ்டியா ப்ரோ?
அப்ப நாலு கோஷ்டி. ஆமா, அப்ப ரெண்டு கோஷ்டி சந்தோஷமா இருப்பாங்க, ரெண்டு கோஷ்டி சோகமா இருப்பாங்க.
ஆ, நாலு கோஷ்டி. ம். சோகமா இருப்பாங்க.
ஆக மொத்தம் வேற வேற கோஷ்டி.
ஆனா இந்த நாலு கோஷ்டியும் வேற வேற கோஷ்டி, கரெக்டா? ஆ.
ஆக மொத்தம் ரெண்டே ரெண்டு எமோஷன்ஸ் தான்.
ரெண்டு எமோஷன்ஸ் தான், ஆனா நாலு கோஷ்டி, ஆனா ரெண்டு நியூஸ்.
ஆமா, ரெண்டு நியூஸ், நிறைய நியூஸ் இருக்கு, பட் முக்கியமான செய்திங்கிறது ரெண்டு.
ஆ. ரெண்டு.
புரிஞ்சுச்சா?
எனக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு, அவங்களுக்கும் அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
டேலியாவதா கணக்கு? ஆ
நம்ம வந்து நேர விஷயத்துக்கு வந்துருவோம், போயிடலாம்.
சரி, போயிடலாமா? ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to TheImperfectShow. அந்த ரெண்டு செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மையே பத்தின ஒரு முக்கியமான ஒரு செய்தி.
சரி, கண்டிப்பா. ம்.
ஆஹ் நம்ம வந்து இப்ப வாட்ஸ்அப் கம்யூனிட்டியா வந்து இணைஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி முதல் செய்தி, நம்பகமான செய்தி உங்க மொபைலுக்கு வரும்னு நினைச்சீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குழுவுல நீங்களும் வந்து இணையலாம். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு. வேணுங்கிறவங்க வந்து நிச்சயம் கிளிக் பண்ணி இணைஞ்சுக்கோங்க.
ம்.
அதுல நம்ம முக்கியமான ஷோவுடைய லிங்க்கு, பிரேக்கிங் ஆகிற செய்திகள் மட்டும்தான் வரும். தேவையில்லாத ஃபார்வர்ட்லாம் எதுவுமே வராது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கலாம்.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் சேருங்க, நல்ல ஒரு கம்யூனிட்டி ஃபார்ம் பண்ணி நல்ல ஒரு அரசியல் பேசலாம் அந்த இடத்துல.
ஆமா, நம்ம வந்து ஒரு ஃபேமிலி ஐபிஎஸ் குடும்பம் ஆயிட்டோம்ல, அதேதான்.
ஆமா, ஓகே.
அந்த ரெண்டு செய்தியை பார்த்துடலாமா?
ஆ, பாத்துருவோம் ப்ரோ.
தேசிய செய்தியிலிருந்து வரலாம்.
கண்டிப்பா.
ராகுல் காந்தி, ராகுல் காந்தியோட எம்பி பதவி பறிக்கப்பட்டது. அது காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கர்நாடகா தேர்தலில் மோடி சமூகத்தை பத்தி தப்பா பேசிட்டாருன்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருந்தாங்க குஜராத் நீதிமன்றத்துல. அந்த நீதிமன்றம் வந்து ராகுல் காந்திக்கு ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சதுனால அவருடைய எம்பி பதவி பறி போச்சு. இப்ப சூரத் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்தாரு.
ஆமா. ம்.
இப்ப அந்த வழக்கு சூரத் நீதிமன்றத்துல இருந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு.
ஆமா,
அதனால ரெண்டு வருஷம் தண்டனைங்கிறது உறுதியாயிருக்கு.
உறுதியா இருக்கு. இப்ப என்னன்னா அவருக்கு இருக்கிற அடுத்த வாய்ப்புகள் என்ன, இப்போ வந்து குஜராத் ஹைகோர்ட்டுக்கு போகணும், அப்படி இல்லாட்டி உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும்.
ம்.
இந்த சட்ட இதுதான் இருக்கு.
ம். ஆமா.
ஏற்கனவே வந்து அந்த தீர்ப்பு அளிக்கும் போது ஒரு மாசம் கொடுத்துருந்தாங்களே அந்த டைம், அது வந்து இருபத்தி மூணாம் தேதி வரை முடியுது.
ம். ம்.
ஸோ அதுக்குள்ள இவங்க ஏதாவது ஃபாஸ்டா நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்றது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அவர் நீதிமன்றத்துல வச்ச வாதம் இருக்குல்ல, வந்து நான் ஒரு எம்பியா இருக்கிறனால வந்து என்னை நீதிமன்றம் ரொம்ப ஹார்ஷா நடந்துக்குச்சு என்கிட்ட, வந்து நே-, நேர்மையாகவே அந்த விசாரணை நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
ம். ம். ம்.
ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க ஒரு எம்பி பொது இடத்துல நீங்க பேசும்போது ரொம்ப கவனமா வந்து பேசணும், நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து நீங்க பொறுப்பேற்றுட்டு பேசணும், அப்படி நீங்க பேசல அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் வந்து சொல்லிருச்சு.
நீதிமன்றம் ராகுல் காந்தி கிளாஸ் எடுத்திருக்காரு. பட் ராகுல் காந்தி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, வழக்கு போட்டவருக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, முகாந்திரமே கிடையாது, அதெல்லாம் அடுத்து விசாரிச்சுட்டு எனக்கு நீங்க வந்து ரெண்டு வருஷம் சிறை தண்டனை எல்லாம் கொடுத்துருக்கீங்க, இந்த வல்-, வழக்கே தள்ளுபடி பண்ணணும்னு தான் சொன்னாங்க.
ம். ம். கிடையாது. ம்.
கடைசியில அவர் போட்ட மேல்முறையீடு வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆஹா, ஆஹா. இதே மாதிரி இந்த பொறுப்பற்ற பேச்சு அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல வந்து உச்சநீதிமன்றம் ரொம்ப கடுமையா பேசியிருந்தாங்க.
ஆமா. ம்.
என்னன்னா இந்த வெறுப்பு பிரச்சாரம் பேசுறது, மத்த மதத்தை பத்தி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவின் அமைச்சர்கள் உட்பட ரொம்ப முக்கியஸ்தர்களே பேசியிருந்தாங்க.
ம்.
அவங்க மேலாம் வந்து உச்சநீதிமன்றமே வந்து ஒரு ரொம்ப செயலற்ற தன்மையில இருக்கு மத்திய அரசு அப்படின்லாம் விமர்சிச்சாங்க.
ம். ம்.
அங்கெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா இங்க மட்டும் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க. இப்ப பொறுப்பற்ற பேச்சுன்னு வேற சொல்லிருக்காங்களா உச்சநீதிமன்றம்.
ம். ம்.
இப்ப மேல்முறையீட்டுக்கு போனாருன்னா இது எப்படி விசாரிப்பாங்கன்னு வேற தெரியல உச்சநீதிமன்றம்.
ஆ.
இதுவும் பொறுப்பற்ற பேச்சுனாலதானே தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு.
அதுதான். ஆமா.
பட் என்னன்னா இப்ப அடுத்த மூணு நாள் லீவு வேற, ஒரு இக்கட்டான நிலைமை தான் ராகுல் காந்திக்கு. பார்ப்போம். தமிழ்நாடு சட்டமன்றத்துல காரசாரமான விவாதங்கள்லாம் வந்து நடந்திருக்கு.
ஆமா.
அதுக்கு முன்னாடி வந்து நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆளுநருடைய விருப்புரிமை நிதி அது அஞ்சு கோடியில இருந்து மூணு கோடியா குறைச்சிருக்காரு. அதை தாண்டி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வேற வச்சிருக்காரு.
ஓஹோ. ஓஹோ.
கடந்த ஆட்சியில ஜனவரி பிப்ரவரி மாசத்துல மட்டும் ரெண்டு கோடி ரூபா வாங்கியிருக்காங்க. அதுக்கு நிதியமைச்சர்கிட்ட கையெழுத்தே வாங்கவே கிடையாது, நிதி செயலாளரே அப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அட்சயா பாத்திரத்துக்கு அந்த திட்டத்துக்கு கீழேன்னு சொல்லிட்டு நாலு கோடியே ஐம்பது லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. அதுக்கான எந்த கொப்புகளும் இல்லவே இல்லை. டைரக்டரோட அக்கௌண்ட்டுக்கே வந்து அந்த பணம் வந்து போயிருக்கு,
அது ஆளுநருடைய வீட்டு அக்கௌண்ட், அந்த அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு.
வீட்டு அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கான்.
ஓஹோ, ஓஹோ, நாலரை கோடி.
நாலரை கோடி நம்ம வரி பணம் தான் எல்லாமே போயிருக்கு.
அதானே. ஆ.
இப்ப என்னன்னா அந்த விருப்புரிமை நிதி இருக்குல்ல, கடந்த ஆண்டு ரெண்டரை கோடி தான் செலவு பண்ணதுனால அதை அஞ்சு கோடியில இருந்து நாங்க மூணு கோடியை குறைச்சிடறோம் அப்படின்னு வந்து குறைச்சிருக்காரு.
என்ன இப்படி பண்றீங்க? அவரே வந்து ஊர்ல வந்து ஒரு மையப்பகுதியில ஒரு அரண்மனையில பாவமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ம். ஆ.
அவருக்கு அந்த நிதியை குறைச்சிட்டீங்கன்னா அவர் எப்படி கரண்ட் பில் கட்டுவாரு?
அதெல்லாம் கட்டுவாருங்க. ஆ, அவருக்கு இல்லாததா?
அதானே.
அதான் சொல்றாரு, இது என்ன லண்டன்ல நடக்கிற மாதிரி மன்னராட்சியா, எல்லாம் காசு வாங்கிட்டு என்ன பண்றேன்னு சொல்லாம இருக்கிறதுக்கு ஜனநாயக ஆட்சி, யார் யார் அக்கௌண்ட்ல என்ன போச்சோ அதுக்கான கணக்கெல்லாம் நீங்க சொல்லிதான் ஆகணுங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். அதானே. ம். ஓஹோஹோ.
ம்.
அதுதான் வந்து துரைமுருகன் வேற மாதிரி சொல்றாப்புல, தமிழ்நாட்டுக்கு புதிய சட்டமன்றம் வந்து கட்டப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முதல்வர் ஸ்டாலின் வைக்கிறேன்.
ம். ம்.
அது எங்க கட்டலாம்னு கேட்டீங்கன்னா ராஜ்பவன்ல கூட கட்டலாம், அது நம்ம இடம் தான். அது முன்னாடி வந்து ஏதோ ஒரு பிரச்சனைன்றனால அவர் அங்க கூட்டம் வந்து உட்கார வச்சாங்க, இல்லாட்டி கிண்டி ரேஸ் கோர்ஸ் கட்டலாம் அப்படின்னு வந்து நைட்டை சீண்டிட்டு போயிருக்காப்புல, ஐடியா கொடுத்துருக்காரு.
ம். ம். ஐடியா கொடுத்துருக்காரு. நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களை கிளப்பிட்டு நாங்க அங்க டென்ட்டை போட்டு தங்கிருவோம், பாத்துக்கோங்க.
ஆமா. ஆனா இவ்வளவு நாளைக்கு இதை யாருமே யோசிச்சது கிடையாது.
ஆமா
ஆனா ராஜ்பவனே நம்ம காலி பண்ணி அங்க நம்ம குடி போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு பாருங்க.
ஆமா.
ம்.
அதே மாதிரி துரைமுருகன் வந்து யாருமே துதி போடாதீங்க துதி போடாதீங்கன்னு சொல்றாரு சட்டமன்றத்துல.
ஆ.
அவர் சொல்லி முடிச்சாரு நேற்று சட்டமன்றத்துல சொல்றாரு. சொல்லி முடிச்சு உட்கார்ந்த உடனே மஸ்தான் எழுந்திரிச்சு பேச ஆரம்பிக்கிறாரு.
ஆ.
இவர் சொல்றது எல்லாமே கரெக்ட் தான், அவைத்தலைவர் சொன்னது எல்லாமே மிகச் சரியானதுன்னு சொல்லிட்டு ஒரு லைன்ல மட்டும் உதயநிதியை பாராட்டிட்டு வந்து உட்கார்றாரு, பேச ஆரம்பிக்கிறாரு.
ஆமா, அதான் எல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் நான் ஒரு லைன் சேர்த்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு.
ஆமா.
என்னன்னா முகஸ்துதி பத்தி துரைமுருகன் பேசுறதுதான் வந்து எனக்கு ஏதாவது ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அவர் அவை முன்னர்ன்ற பேர்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கிளாஸ் டீச்சர் மாதிரி எல்லாரும் எழுந்திரிச்சு ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து பேசிட்டு இருந்தாரு, கடுமையா பேசினாரு.
ம். ம்.
யாரா அவங்களுக்கு எழுதி எழுதி தர்றது, யாரா கவிதையா எழுதி கொடுத்துட்றாங்க, அதையும் நீங்க படிக்கிறன்ற பேர்ல படிச்சுனே இருக்கிறீங்க அப்படின்லாம் பேசிட்டாங்க.
ம்.
ஆனா அவர் தான் வந்து நான் வந்து என்னுடைய கல்லறையில நீங்க வந்து ஒரு கோபாலபுரத்து விசுவாசின்னு எழுதி வைங்க அப்படின்லாம் சொல்லி அவரும் தான் வந்து முகஸ்துதி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம். ம். ம்.
இப்ப அவரே எந்திரிச்சு பேசுறதுதான் வந்து வேடிக்கையா இருக்கு.
ஆமா, அவர் பேசலாம், மத்தவங்க எல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாரு போல இருக்கு துரைமுருகன்.
ஆஹ்.
அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலைஞர் கருணாநிதி தமிழுக்காற்றிய தொன்றின் நினைவாக ஒன்பதாம் வகுப்பு பாட புஸ்தகத்துல அதெல்லாம் இடம் பெறுமா?
ம். ஓஹோஹோ, இதுக்கு வந்து ஆதரவும் வரும் எதிர்ப்பும் வருமே.
ஆமா, ப-, எல்லாம் ஆதரவு தான் ப்ரோ.
என்ன ஆதரவு தான்
அதிமுக வந்து சரி சரி ஓகே ஓகே நாங்க வரப்ப ஜெயலலிதாவோட வச்சுக்கிறோங்கிற மாதிரி.
ஆச்சிரும் அப்படி வச்சிருவோம், என்னன்னு வைப்பாங்கன்னு தான் தெரியல.
அதே மாதிரி முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார் சட்டமன்றத்துல.
ம்.
எக்ஸ் எம்எல்ஏஸ், அந்த எக்ஸ் மேலவை உறுப்பினர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான அந்த ஓய்வூதியம்ங்கிறது இருபத்தைந்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரமா உயர்த்தப்படுமா.
ஆமா.
அதே மாதிரி அவங்க மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் அதிகரிச்சுதான் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ஓஹோ.
இங்கதான் வந்து பொதுமக்கள் கொந்தளிக்கிறாங்க, முக்கியமா அரசாங்க ஊழியர்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க.
ஆ.
ஏன்னா அஞ்சு வருஷம் நீங்க வந்து எம்எல்ஏவா இருக்கீங்க, உங்களுக்கான ஓய்வூதியத்தை மட்டும் நீங்க அதிகமா வச்சுக்கிறீங்க.
ம். ம்.
நாங்க இவ்வளோ வருடங்களா கவர்மெண்ட்ல நாங்க வேலை செய்யறோம், பட் போறப்ப எங்களுக்கு எந்த விதமான ஓய்வூதியம் இல்லைன்னா எப்படி?
அதானே.
ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு அரசாங்கத்துல சேர்ந்த யாருக்குமே ஓய்வூதியம் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதாவது பழைய திட்டத்தின்படி கிடையாது.
ஆமா, அஹ் இப்ப என்ன சொன்னாங்க இவங்க திமுக அரசு வரதுக்கு முன்னாடி, நாங்க வாக்குறுதி கொடுக்குறோம், நாங்க செய்வோம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆ.
இந்த சட்டமன்றத்திலே நிறைய பேர் அறிவிப்புகள்லாம் வரும்னு எதிர்பார்த்தாங்க, அது வரவே கிடையாது.
ம். ஆமா. ஆனா என்ன மாறா பிடிஆர் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, அதை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இல்ல அப்படின்றதையும்.
ம் காசு இல்ல அப்படி கொஞ்சம் மாத்தி எல்லாம் சொன்னாப்புல. இல்ல இல்ல அப்படின்னு நீங்க நினைச்ச கூடாது, நீங்க தவறதா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சொன்னாரு.
ம்.
ஆனா அது வந்து அரசாங்க ஊழியர்களை உங்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு தான் வந்து நினைக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி நேத்து போக்குவரத்து ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களும் போராட்டம் பண்ணிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து அகவலைப்படி அந்த பணம் கொடுக்கவே இல்லை அவங்களுக்கு.
ஆ. ம்.
திமுக அரசு அதே வாக்குறுதியா வந்து கொடுத்திருந்தாங்க.
அது எத்தனை டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் அந்த பணம் வரும் வரும் வரும்னு வெயிட் பண்ணி கிடைக்காமே வந்து அவங்க வாழ்க்கையில கடனை வாங்கி கடனாளியா தான் ஆயிருக்காங்க.
ஆமா, கடனாளி ஆயிருக்காங்க. இதை நம்பி திமுக அரசு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க, நாங்க வந்து நூறு நாள்ல அவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை.
ம். கொடுக்கல.
நேத்து போராட்டம் பண்ணிருக்காங்க. இப்படி நடந்துகிட்டு இருக்கிறப்ப இவங்களுடைய ஓய்வூதிய தொகை மட்டும் அதிகரிச்சுக்கிட்டா கோவம் வரதானே செய்யும் மக்களுக்கு.
ம். ஆ. எத்தனை எம்எல்ஏக்கள் வந்து ரொம்ப வறுமையில வாடுறாங்கன்னு எனக்கு புரியல. இப்போ இருக்கும்போது சரி, ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் சரி, எவ்வளவு பேர் வறுமையில வாடுறாங்க?
அதான்.
ஒண்ணு ரெண்டு பேர் சொல்லலாம்.
ம் இல்ல,
ஆனா எல்லாருக்குமே வந்து இவ்வளவு ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு ஒண்ணு போறது பாத்தீங்கன்னா
உண்மையாவே வறுமையில் இருக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். அந்த இருக்கிறவங்க தான்.
கரெக்ட் கரெக்ட்.
மத்த எல்லாருமே செல்ல செழிப்போட அடுத்த ஒரு நாலஞ்சு தலைமுறை சொத்தெல்லாம் சேர்த்து தான் வச்சிருக்காங்க.
ம். வச்சிருக்காங்க.
பெரும்பாலான பெரும்பாலானோர் அப்படிதான் வந்து இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
இன்னொரு காரசாரமான விவாதம் நடந்தது, அதான் ஹைலைட் இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல.
ஆ, ஓகே. அந்த அதிமுக பஞ்சாயத்து அதானே?
அதேதான் ஜூலை பதினொன்னாம் தேதி கடந்த வருடம் வந்து அதிமுக அலுவலகத்துக்குள்ளார சண்டைலாம் நடந்தது.
ஆ. அதாவது இங்க வந்து பொதுக்குழு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது அதிமுக அலுவலகத்துல வந்து சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. கதவெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு போனாங்க.
அதேதான். ஆமா, அதான் வந்து பொல்லா ஜெயராமன் கேள்வி எழுப்பியிருந்தாரு, எங்களுக்கு உரிய முறையில பாதுகாப்பு கொடுக்கவே இல்லை, அந்த சமயத்துல காவல்துறை வேடிக்கை தான் பார்த்தாங்கன்னு வந்து பொல்லா ஜெயராமன் சட்டமன்றத்துல குற்றச்சாட்டு வைக்க, முதல்வர் எழுந்திருச்சு எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்கிறத கேள்வி எழுப்ப உடனே எடப்பாடி பழனிசாமி நேரடியாவே எழுந்திருச்சு நாங்க அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் முன்கூட்டியே காவல்துறையிட்ட பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டிருந்தோம், அப்ப யாருமே கொடுக்கவே இல்லைன்னு வந்து சொன்னாரு.
ம். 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 ஆ. ம். ஆ. ம்.
உடனே திருப்பியும் வந்து முதல்வர் எழுந்திருச்சு அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, பதினாறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, நாங்கெல்லாம் தூக்கி அடிக்கிறது அப்படிலாம் பண்றது எதுவுமே இல்லை, கட்சி அலுவலகத்துக்குள்ள நடந்த சண்டைக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியுங்கிற ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி வந்து கேட்டிருந்தாரு.
ம். ம். நியாயம். கட்சி அலுவலகத்துல போலீஸ் வந்தா நீங்க சும்மா விட்டுருவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அந்த பாயிண்ட்ல வர்றாரு அவரு.
ஆமா, அதுக்குதான் வந்து திருப்பி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, சில பேரு பூந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பக்கத்துலதான் இருக்காரு ஓபிஎஸ்.
ஆ. ஆ. ஓபிஎஸ் இப்படிதான் உட்காந்துருக்காரு. ஏப்பா நம்மளை பத்தி தான் பேசுறாரு அப்படின்ற மாதிரி திரும்பிட்டாரோ?
நம்ம அப்படி சொல்லல ப்ரோ, பக்கத்துல இருக்காருன்னு சொல்றோம்.
ஆஹ் இல்ல அவர் அவர் சொல்றேன்.
அவரு சொல்றாரு, கவனமா இருங்க, சூதானமா இருக்கணும்.
ம். சொல்றாரு சொல்றாரு. ஆ. ம்.
அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் என்ன சொல்லலாம்னு சொல்லிடுறேன்.
ஆ.
சில விரும்பத்தகாத செயல்கள்லாம் நடந்திருக்கு கட்சி அலுவலகத்துக்குள்ளார, சிசிடிவி எல்லாம் ஆய்வு பண்ணி ரொம்ப கடுமையா தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்றாரு அதே சட்டமன்றத்துல.
ம். ம்.
அப்புறம் தான் எந்திரிச்சு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, சில திருடர்கள்லாம் அந்த பூந்து கொள்ளையடிச்சிட்டுலாம் போனாங்கன்னு சொல்லிட்டு உட்கார்ந்தாரு.
ம். ம். அதான் இப்ப என்னன்னா, இப்ப ஸ்டாலின் மைண்ட் வாய்ஸ் எப்படின்னா, எப்பா சண்டை யாருக்குப்பா? இல்ல எனக்கு இவருக்குங்க. அப்புறம் ஏன் இப்ப எங்க கிட்ட பேசுறீங்க? பக்கத்தால நீங்க நீங்களே பேசி முடிச்சுக்குங்கன்ற பேர் போல இருக்கு.
ஆமா, ஆஹ் மொத்தத்துல மாறி மாறி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு என்னன்னா அவர் இப்படி திரும்பி பேசுவாரு, ஓபிஎஸ் அப்படி திரும்பி பேசுவாரு.
ம். ம். ஆமா. ம். அப்படி திரும்பி பேசுவாரு.
ஆனா ரெண்டு பேருக்குள்ள கேப் ஒரு அடி கூட கிடையாது, அரை அரை அடி தான் டிஸ்டன்ஸ்.
ஒரு அடி கூட கிடையாது. ஆமா.
ஆனா வெளியில வந்து ஓபிஎஸ் வந்து பிரஸ் மீட்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு.
ம்.
என்னன்னா இன்னைக்கு காலையில தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருச்சு எடப்பாடி பழனிசாமி.
எப்ப இதை நான் எக்ஸ்பெக்டே பண்ணலப்பா, ஜி நம்மளை ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு ரியாக்ஷன் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓபிஎஸ் உடைய ரியாக்ஷன்.
ஆமா
எடப்பாடி பழனிசாமி பயங்கர ஹாப்பி ஆயிட்டாரு. ஏன்னா தொடர்ந்து வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல வழக்கெல்லாம் போட்டிருந்தாரு, தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க மாட்டேங்க, சீக்கிரம் முடிவெடுக்க சொல்லுங்க. நாங்க தேர்தல் ஆணையம் பத்து நாள்ல நாங்க சொல்லிடுவோம். நாங்க நேத்தோட சாரி இன்னொரு ரெண்டு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கிறதுக்கு.
ஆமா ஆமா.
பரவாயில்ல, இன்னையோட இன்னைக்கே சொல்றதுனால எடப்பாடி பழனிசாமி காலரை தூக்கி விட்டுட்டு ஓகே நம்ம கர்நாடகா எலெக்ஷன்ல ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ இப்பயும் நான் ஜெயிச்ச மாதிரி தான்.
ம்.
ஏன்னா அந்த ஃபார்மியா ஃபார்மியில இனிமேட்டு நான் தான் கையெழுத்து போட போறேன், கட்சியை கேட்டா வந்துருச்சுன்னு நினைச்சிட்டாரு.
அதான் அதான். ஆமா, ரெட்டை சின்னத்தையும் வந்து கொடுத்துட்டாங்க. கர்நாடகா தேர்தலில் நீங்க வந்து இந்த இலையில போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆ.
இருந்தது என்னன்னா, அந்த தேர்தல் ஆணையம் தான் ஒரே ஒரு செக்கா இருந்துச்சு. ஏன்னா இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ஆல்ரெடி வந்து ஒரு கொஞ்சம் மோதல் போயிட்டு இருக்குல்ல.
ம்.
ஸோ இதை வந்து இந்த தேர்தல் ஆணையத்துல அந்த ஒப்பு அப்ரூவல் அந்த பாயிண்ட்டை வச்சு பிஜேபி வந்து கூட்டணிக்கு இவங்களை மடக்கிடலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல வந்து டீல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா வந்து அங்க வேற மாதிரி ரிசல்ட் வந்தது. இப்ப என்னன்னா, அதிமுக ஓபிஎஸ் பிரச்சனை முடிஞ்சு அப்படின்றத பக்கம் அதே டீலிங்கை வந்து பிஜேபி பக்கமும் இனிமேல் காட்ட ஆரம்பிப்பாங்க. இனிமேல் எதிர்ப்பை வந்து ஓப்பனா பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம்.
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்க கட்சி இப்ப சேஃப் ஆயிடுச்சு, பொதுச் செயலாளரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி.
ம். ஆமா, அவ்வளவுதான். நானே தானா தலைவன் ஆயிட்டேன் கட்சிக்கு, இனிமேல் யாரும் அசைக்க முடியாது, ஓபிஎஸ் ஓரம் கட்டப்படுவார்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க.
உம் ஆமா.
ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான் போய்கிட்டு இருந்தாரு அவரு. இப்ப கர்நாடகால வேற ஆள் நிப்பாட்ட போறாராம் ஓபிஎஸ்.
ம். ஓபிஎஸ் அப்ப என்ன தைரியத்தில் நிறுத்துறான்னு எனக்கு தெரியவே இல்லை. சின்னமும் கிடைக்கல, பொதுச் செயலாளர் இதுவும் கிடைக்கல.
ஏங்க என்னங்க பண்ணுவாரு? ஈரோடு கிழக்குல என்ன பண்ணாரு? நிப்பாட்டி வாபஸ் வாங்க வச்சார்ல, அதே ஃபார்முலா தான் ஓபிஎஸோட ஃபார்முலா.
ஆ. அவர் பாவம், அவர் பார்க்க எனக்கு மயில்சாமியே இருந்தாப்புல அந்த ஈரோடு கிழக்கு வேட்பாளர். அவர் வந்து ரொம்ப அழகான முகம், அவரை நிறுத்தி அந்த மாதிரி இங்க ஒருத்தர் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வந்து ஒரு முடிச்சு ஏற்பாடு நிப்பாட்டி கடைசியில அவர் வாபஸ் வாங்கி திருப்பி எடப்பாடி கோஷ்டிக்கு வந்து சேர்ந்து.
அந்த வேணுகோபால் ஃப்ரம் டைடல் பார்க் அப்படின்ற மாதிரி தான் இருந்தார் அவரு. அப்படிப்பட்ட அதே மாதிரி இங்க ஒருத்தர் வந்து சிக்கியிருக்காரு, ஒரு மாணவர் அணி செயலாளரா.
ஆமா. ம் ஓபிஎஸ் அறிவிச்சாரா?
ஸோ அவரு ஆமா அதே தொகுதி, இந்த புலிகேசி நகர் தொகுதியில வந்து அறிவிச்சிருக்காரு.
ஒரே அக்கப்பூரா இருக்கே புலிகேசி அறிவிச்சாங்க.
ஆமா, அக்கப்போர் தான் புலி. அதான்.
ஆமா, அதே மாதிரி மம்தா பானர்ஜி இருக்காங்கல்ல, சவாலாம் விட்டுருக்காங்க.
ஆமா. ம்.
அந்த எதிர்கட்சி தலைவர் அதிகாரி சுதேந்திர சுவேந்து அதிகாரி, அதிகாரி மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு.
சுவே சுவேந்து அதிகாரி. ம். அதிகாரி. ம்.
அவர் வந்து ச-, என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த தேசிய அங்கீகாரம் போயிடுச்சு திரிணாமுல் காங்கிரஸுக்கு, அதனால தேசிய அங்கீகாரம் திருப்பி கிடைக்கணும்னு சொல்லிட்டு அமித்ஷா கிட்ட அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க மம்தான்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சாரு.
ம். ம்.
உடனே இப்ப மம்தா கோவப்பட்டு அதை மட்டும் நிரூபிச்சிட்டாங்கன்னா நான் சிஎம் பதவியிலிருந்து விலக தயார், சவால் ஒரு அதிகாரிக்கு அப்படின்ட்டு அதிகாரிக்கு சவால் விட்டுருக்காங்க முதல்வர்.
ஓஹோ. ம். ஆ, இது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? தேசிய அங்கீகாரம் போச்சுன்னா என்ன இப்ப அதான் அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு வாங்கிட்டு போக போறாங்க.
ஆமா, காங்கிரஸுக்கே போயிருமுடான்னு தெரியுது போற நிலைமையை பார்த்தா.
ஆ. ஆ.
ஒரு சப்போர்ட்டும் இல்ல ப்ரோ. இப்ப திருப்பி நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு.
ம்.
ஏதாவது பண்ணுவாங்க பார்த்தா ஒண்ணும் நடக்கலையே.
எங்க எந்த எந்த ட்ராக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இருங்க, நாலு பேர் ரெடியா இருப்பாங்க.
இந்த ட்ர- ஓ, அந்த நாலு பேர் இல்ல, நாலு பேரா மூணு பேர் ப்ரோ, ஒரு பேரை எக்ஸ்ட்ரா நீங்க சொல்றீங்க.
ஆ. மூணு தானே? ஒருத்தர் மெடிக்கல் லீவ்ல போயிருக்காரு போல இருக்கு. சரி.
அதே மாதிரி அந்த தீ பரவட்டும் மம்தா ஆதரவு தெரிவிச்சாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து இவர் தெரிவிச்சிருந்தாரு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் பினராயி, இப்போ வந்து மம்தாவும் ஆதரவு தெரிவிச்சதுனால எல்லாருக்கும் அதே ஹேஷ்டேக் தான், தீ பரவட்டும்.
ம். ஆமா, ஆளுநர் தீ பரோட்டம், ஆளுநர்களுக்கு எதிரான செயல்பாடுக்கு ஒரு கூட்டு முயற்சி.
அண்ணாமலைக்கு எதிராக உதயநிதி ஸ்டாலின் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
ம். ஓஹோ.
ஏன்னா வீடியோ வெளியிட்டு இருந்து அதுல வந்து இவருடைய சொத்து மதிப்பு இருபத்தி ஒன்பது கோடி மாதிரி காட்டியிருக்காரு. ஆனா ரெண்டாயிரம் கோடிக்கு மேல சொத்து இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தாங்க அந்த வீடியோல.
ம்.
அதற்கு எதிராக வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி ஐம்பது கோடி ரூபா பணம் எனக்கு கொடுக்கணும்னு இருக்காரு உதயநிதி.
உதயநிதி ஸ்டாலின் கேட்டிருக்காரு.
அது இல்லாம அவருடைய உதயநிதியுடைய பொண்ணுடைய போட்டோலாம் பயன்படுத்தி இருந்தார்ல, அதுக்கும் சட்டத்துப்படியே தவறுங்கிறதையும் அந்த நோட்டீஸ்ல குறிப்பிட்டிருக்காரு.
ம். அதான் குழந்தைகள் உரிமை சட்டத்தின்படி அது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இவங்க ஐம்பது கோடி கேட்கறதும், அவங்க நூறு கோடி கேட்கறதும், ஐநூறு கோடி கேட்கறதும் எல்லாம் குரோ அதானே சகஜம்தான்.
ஐநூத்தி ஒரு கோடி கேட்கறதும் சகஜம் தானே. ஆமா, நம்ம தான் திருக்குடியில இங்க நின்றுட்டு இருக்கோம்.
ஆ. நின்றுகிட்டு இருக்கோம்.
ஆஹ் அதே மாதிரி இந்த பல்வீர் சிங் இருக்காருல்ல, அந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க.
ஆமா ப்ரோ, கரெக்ட். என்னன்னா அமுதா ஐஏஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரு.
ம்.
அவங்க விசாரணை வந்து பண்ணதுல சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. இதை வந்து போலீஸ் விசாரிச்சா சரியா இருக்காது, சிபிசிஐடி கைக்கு போகணும் அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா மாவட்டத்திலேயே அதே மாவட்டத்தில் இருக்கிற நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பல்வீர் சிங்கை காப்பாத்துறதுக்கு முயற்சித்தாங்க அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வந்துட்டு இருக்கு.
ம்.
அதனால இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாத்தணும்னு பரிந்துரைச்சாங்க. அதை ஏத்து டிஜிபியும் சிபிசிஐடிக்கு மாத்திருக்காரு.
மாத்திருக்காரு. அங்க அப்படின்னா இன்னொரு அதிர்ச்சி தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
நாமக்கல்ல பள்ளிப்பாளையம் அப்படிங்கிற ஏரியால கடந்த பதினைந்து வருடங்களாக முதியவர்களுக்கு வந்து விஷ ஊசி போட்டு கொலை வந்து செய்யப்படுறாங்களாம். அது பிணவரையில அரசாங்க மருத்துவமனையில பிணவரை காப்பாளர் உதவியாளராக இருக்கிற மோகன்ராஜ் அப்படிங்கிறவர் தான் ஐயாயிரம் பணம் வாங்கிட்டு ஒரு இதாவே பண்ணியிருக்காரு அவரு.
ம். ஆமா, கிட்டத்தட்ட முந்நூறு பேருன்னு சொல்றாங்க ப்ரோ. இவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு இது.
ஆமா, இப்ப வந்து வழக்கு பதிவெல்லாம் பண்ணியிருக்காங்க, விசாரணையில தான் தெரிய வரும். முந்நூறு பேருங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்டா தான் தெரியுது.
இது வந்து இந்த இந்த பெண் சிசு கருக்கலைப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதே அதுக்கு ஈக்குவலா வந்து இதுவும் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமா
ம்.
ஆமா, சூரியன் அப்படின்னு போட்டு அது ஒரு பல லட்சம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தானே இருக்கு.
எனக்கு என்ன எங்க வீட்டு மாடியில இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது.
எல்லாருக்கும் அப்படிதான் ஃபீல் ஆகுது.
அப்படிதான் ஃபீல் ஆகுது. ம்.
நூத்தி நாப்பத்தி ஏழுக்கும் நாப்பத்தி ஒன்பதுக்கும் ஒன்று தானே வித்தியாசம். ரஃபேல் வாட்ச் பில் வந்ததா இல்லையா வானதி?
என்னடா முப்பத்தி மூணு மார்க் வாங்கிட்டு பாஸ் போட சொல்ற?
முப்பத்தி மூணுக்கும் முப்பத்தஞ்சுக்கும் ஒரு மார்க் தானே சார் வித்தியாசம், பாஸ் போட்டு விடுங்க.
அதானே லாஜிக் தான். அப்ப எத்தனை பேருக்கு போடணும்?
ஆமா, இன்னைக்குதான் டென்த் எக்ஸாம்லாம் முடிஞ்சிருக்கு.
ம்.
மாணவ செல்வங்களை யாரும் கவலைப்படாதீங்க. அரசாங்கம்
இந்த மீம் எடுத்துட்டு போங்க.
இல்ல, அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்களா பேப்பர் கரெக்ஷன் பண்ற டீச்சருக்கு, கடந்த ஆட்சியோட நம்ம ஆட்சியில பாஸ் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கணும்.
ம். ம். ஆட்சிக்கு ஆட்சிக்கு எப்படிலாம் மாத்துறாங்க பாத்தீங்களா?
ஆமா
ம்.
மச்சான், நான் ஹெலிகாப்டரை பார்த்தது கூட கிடையாது.
நீ அதுல டிராவல் பண்ணதுக்கு ஏன்டா பணம் கட்டா நியாயமாடா?
கர்நாடகா தேர்தல் புலிகேசி நகரில் பாஜகவை எதிர்த்து அதிமுகவின் ஓபிஎஸ் சிபிஎஸ் அணிகள் தனித்தனியாக போட்டி.
அட இம்சை அரசர்களா, புலிகேசியை லிங்க் பண்ணிட்டாங்க போல இருக்கு.
ஆமா
இதோ வந்துட்டேன்.
பிரதர், விருது வந்து ராகுல் காந்திக்கு ஓபிஎஸ் கொடுத்துடலாமா?
ம். கொடுத்துடலாம்.
ஏன்னா நான் எப்பயுமே வெற்றியாளர்கள் தான் கொடுப்போம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி கொடுத்து கொடுத்து அவரே வாங்கி வாங்கி வீடு ஃபுல்லா நிரப்பி வச்சிருக்காரு.
ஆமா, அதனால இப்ப வந்து ஆறுதல் பரிசு கொடுத்துருவோன்றீங்களா? ம்.
ராகுல் காந்தி எல்லாருக்குமே தெரியும், அவருடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது நீதிமன்றத்துல. ஓபிஎஸ் உடைய கோரிக்கையும் தேர்தல் ஆணையம் ஏத்துக்கவே இல்லை.
ம்.
அதனால ராகுல் காந்திக்கும் ஓபிஎஸ்க்கும் வந்து வாழ்வே மாயம்.
ம். இந்த வாழ்வே மாயம்.
நல்லா பாடுறீங்களே வருது, குரல் வளம் சிறப்பா இருக்கு.
ம். ஏதோ ஏதோ ஒரு நம்மளால முடிஞ்சது ப்ரோ. ஆமா.
ஓகே, சிறப்பு. செய்திக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் லிங்க்ல வந்து இணையுங்க.
ஆமா, உடனடியா இந்த செய்திகளை தெரிஞ்சுக்கங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.